வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா பூனம் சாரி தான் பார்க்க போகிறோம். டிசைனில் நம்ம பூனம் சாரி பார்க்க போகிறோம். ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸில் வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாரி. இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள சாரி தான் இதுவும். சாரியில் பிளாக் அண்ட் ஒயிட்டு ப்ளவுஸ் ஃபுல்லாக உங்களுக்கு சீக்வன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க.
பிளாக் கலர் பார்த்தா உங்களுக்கு
ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சேலை டெசர் கொடுத்துருக்காங்க. சாரியில் பல்லு டிசைன் ப்ளவுஸ் ரெண்டுமே இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு இது வந்து full saree 350 மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர், ராணி பிங்க்கு. கலர்ஸ் எல்லாமே ஒரே ஒயிட் கலர் மட்டும்தான். இந்த கலர்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு மாறி மாறி வரும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 350 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஒயிட்டும் உங்களுக்கு கிரீன் கலரும் கலந்த மாதிரி சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
போயிட்டு ஆஃப்
சாரியில் உங்களுக்கு டசர் வந்திருக்கு. பல்லு டிசைன் பிளவுஸ் ரெண்டுமே இருக்கு. இது என்னன்னா உங்களுக்கு full saree நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ரைஸ் உங்களுக்கு 350 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கலர்.
நெக்ஸ்ட் இது ஆஃப் ஒயிட்ல உங்களுக்கு மருதாணி கிரீன் கலர் சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா கிரீன்.
இப்போ ட்ரெண்டிங்ல உள்ள சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ப்ரைஸ் உங்களுக்கு 350 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. டிசைன்ஸ் மட்டும் வேற மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
இது வந்து ஃப்ளவர் டிசைன், அது உங்களுக்கு கோடு. சாரியில் உங்களுக்கு ப்ரைஸ் ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான், 350 தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கலர் நல்ல பார்த்தீங்கன்னா கிரீன்
நெக்ஸ்ட் ஒரு டார்க் க்ரீனும் ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிற சாரி எல்லாமே உங்களுக்கு full saree தான். இந்த கலர் பிடிச்சிருந்தா உங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கலர் நவாப்பழ
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலரும் உங்களுக்கு ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரியோட கிளாத் பார்த்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஒரு சாரி நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு கடைசியில். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 350 மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒயிட்டு ஃபர்ஸ்ட் வந்து கோடில் பார்த்துருக்கோம், இது வந்து ஃப்ளவரில் இருக்கு.
பிளாக் அண்ட் பிளாக்
ப்ரைஸ் உங்களுக்கு 350 மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மயில் கழுத்து சூப்பரான ஒரு காம்பினேஷன்.
ரொம்பவே கலர்.
ஒயிட்டும் இந்த மயில் கழுத்து கலர் வரும்போது சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் ஃபுல்லாக உங்களுக்கு சீக்வன்ஸில் பிளவுஸ் வந்திருக்கு. ரொம்ப டிசைனர் பிளவுஸ் தான். இந்த சாரியில் பல்லு டிசைனுக்கு உங்களுக்கு டெசர்ட் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 350 மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப். இப்போ நம்ம ஒரு சாரி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பண்ணுங்க.
சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒயிட் கலரும் உங்களுக்கு ராணி பிங்க்கும் கலந்த மாதிரி சாரி. டார்க் ராணி பிங்க்கு சாரி ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும். சாரியில் டசர் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு ப்ளவுஸும் இருக்குது. ப்ரைஸ் உங்களுக்கு 350 மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இதுதான் சாரியோட ப்ளவுஸு.
சூப்பராக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. ப்ரைஸ் உங்களுக்கு 350 மட்டுமே. தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு. கலெக்ஷன்ஸ் பேர் உங்களுக்கு பூனம் சாரி தான் பார்த்துருக்கோம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் இந்த பூனம் சாரி. சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னும் கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.